ஆகும். குழித்தட்டு நாற்றங்கால் வளர்ப்பு முறையில் ஒவ்வொரு நாற்றும் தனித்தனி சிறிய கொள்கலனில் தனியாக வளர்க்கப்படுவதால் கட்டுக்கோப்புடன் இருப்பதோடு வேரின் வளர்ச்சியும் சீராக இருக்கும். ஒரே சீரான வளர்ச்சி நாற்றுக்களின் வேரில் ஏற்படும் சேதம் பெரிதளவு குறையும். நடவு வயலில் உயிர்ப்பிடிப்பு தன்மை அதிகரிப்பு, விரைவான வளர்ச்சி போன்றவை குழித்தட்டு நாற்றங்காலின் பயன்களாகும். நிழல் வலைக்குடில் ஐம்பது சதம் நிழல் தரக்கூடிய வலை கொண்டு மேற்கூரை அமைக்கப்படுகிறது. நிழல் வலைக்குடிலை சுற்றி ஆறு அடி உயரம் வரை பூச்சி புகாத வலை கொண்டு பரப்ப வேண்டும். ஏனெனில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் நடமாட்டம் ஆறு அடி உயரம் வரையில்தான் அதிகம் காணப்படும். குடிலின் உள்ளே மேட்டுப்பாத்திகள் அமைத்து தரமான நாற்றுக்கள் உற்பத்தி செய்யலாம். நாற்றுக்கள் குறிப்பாக குழித்தட்டுகள் புரோட்ரேஸ் எனப்படும் பல அறைகள் கொண்ட பிளாஸ்டிக் தட்டுகளில் வளர்க்கப்படுகிறது. பிளாஸ்டிக் தட்டுகள் ஐம்பது முதல் தொண்ணூத்தெட்டு அறைகள் கொண்டும் வேறுபட்ட அளவுகளில் கிடைக்கும். பயிர் அல்லது விதையின் அளவை பொறுத்து தட்டுக்களை தேர்வு செய்ய வேண்டும். தக்காளி, மிளகாய் போன்ற சிறிய விதைகளை சிறிய குழித்தட்டுகளிலும், பாகல், பீர்க்கன் போன்ற பெரிய விதைகளை பெரிய குழித்தட்டுகளிலும் விதைக்கலாம். பெரிய அளவுள்ள அறைகள் கொண்ட தட்டுக்கள் பொதுவாக அதிகப்படியான ஈரப்பதத்தையும் ஊட்டச்சத்துக்களையும் சேமித்து வைக்கிறது. வளர்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளும் ஊடகம் நோய் கிருமிகள் மற்றும் களை விதைகளற்று சுத்தமாக இருத்தல் வேண்டும். எனவே வளர்ப்பு ஊடகம் வடிகால் தன்மை கொண்டும் மிகுதியான ஊட்டச்சத்துக்களுடனும் இருத்தல் வேண்டும். நல்ல தரமான காற்று மற்றும் வீரியமான நாற்றுக்களை உற்பத்தி செய்ய தேங்காய் நார் கழிவுகளை வளர்ச்சி ஊடகமாக பயன்படுத்தப்படுகிறது. தேங்காய் நார் கழிவோடு ஐந்து கிலோ வேப்பன் பிண்ணாக்கு மற்றும் உயிர் உரமான அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா ஒரு கிலோ என்ற அளவில் கலந்து உபயோகிக்க வேண்டும். ஒரு குழித்தட்டுக்கு ஒன்று புள்ளி இரண்டு கிலோ கலந்த நார்க்கழிவு தேவையாகும். சிறந்த மகசூலும் தரமும் உள்ள விதை ரகங்களையோ அல்லது வீரிய ஒட்டுக்களையோ உபயோகிக்க வேண்டும். விதைக்கும் விதைகளை ஒரு கிலோவிற்கு இருநூறு கிராம் அசோஸ்பைரில்லம் என்ற அளவில் கலந்து அரை மணி நேரத்துக்கு உலர வைத்து பிறகு விதைக்க வேண்டும். மேலும் விதைத்த பின்பு குழித்தட்டிலிருக்கும் அறையின் மேற்புறம் மண்புழு உரம் கொண்டு மூடிவிடுதல் நலம். மண்புழு உரம் பொதுவாக மண்ணின் ஈரப்பதத்தை நன்கு பாதுகாத்து நீர் ஆவியாதலை தடுக்கும். மேலும் விதைகள் ஒரே சீராக முளைப்பதற்கும் வளர்வதற்கும் ஏற்ற சூழலை ஏற்படுத்தும்.
பயிருக்கு தேவையான தழைச்சத்தை நீர்வழியில் இடலாம். நீர்வழி வழங்கும் உரங்கள் அனைத்தும் நூறு சத விழுக்காடு நீரில் கரைவதாக இருத்தல் வேண்டும். பொதுவாக பாலிஃபீட் என்ற உரத்தினை ஒரு லிட்டருக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் கலந்து பதினைந்து நாட்கள் கழித்து தெளிக்க வேண்டும். காய்கறிகளில் சில நேரம் அரிதாக வேரழுகல் நோய் இருப்பின் காப்பர் ஆக்சிகுளோரைடு ஒரு கிராம் ஒரு லிட்டருக்கு என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். ஒரே சீரான முழுமையான நீர் பாய்ச்சுதல் மிக முக்கியமாகும். மெதுவாகவும் அறைகளில் உள்ள மண் கலவை முழுமையாகவும் நனையும்படியும் பொறுமையாக நீர் ஊற்ற வேண்டும். வேகமாக நீர் ஊற்றினால் விதைகள் அந்த பிளாஸ்டிக் தட்டுகளில் உள்ள அறைகளிலிருந்து வெளியேற்ற வாய்ப்பு ஏற்படும். விதைகள் முளைத்து நாற்றுக்கள் மண்ணை விட்டு வெளியே வரும் சூழலில் நீர் மிக அவசியமாகும். நாற்றுக்கள் வளர்ந்து வரும்போது ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை சரியாக கவனித்து தேவைப்படியான நீர் ஊற்ற வேண்டும். நடவுக்கான பருவம். காய்கறி நாற்றுக்கள் விதைத்த இருபத்தெட்டு முதல் முப்பது நாட்களில் நடவுக்கு தயாராகிவிடும். நாற்றுக்களின் வளர்ச்சி கோடை காலத்தில் விரைவாகவும் குளிர்காலத்தில் மிகவும் குறைவாகவும் இருக்கும். ஆனால் வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் இருப்பின் வளர்ச்சி பாதிக்கப்படும். காய்கறி பயிர்களில் நாற்றுக்கள் குழித்தட்டு நாற்றங்கால் மூலம் உற்பத்தி செய்யும் போது வீரிய ஒட்டு விதைகளை வழக்கமான முறையினை விட கிட்டத்தட்ட முப்பது முதல் நாற்பது சதவீதம் விதையளவு குறைக்க தேவைப்படுகிறது. மேலும் இம்முறையில் ஒவ்வொரு விதையும் தனித்தனி குழிகளில் வளர்வதால் நாற்றுக்கள் ஆரோக்கியமாக இருக்கும். நடவுக்கு தயாரான நாற்றுக்களை நடவு வயலுக்கு எடுத்துச் சென்று நடுவதும் எளிது. எனவே இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் வாளிப்பான நாற்றுக்கள் நடவு வயலில் ஒரே சீராக வளர்வதுடன் அதிக மகசூல் பெற முடியும்.